வாங்க கண்ணுங்களா, இன்றைக்கி ஒரு ஈஸியான கோலம் தான். பிகினர்ஸ் எல்லாம் கூட இந்த கோலத்தை போடலாம். ஒரு அன்னப்பறவை மாதிரி தான் போட போகிறோம். அதுக்கு ஒன்றும் இல்லை, மூணே புள்ளி வச்சு அதை சந்து புள்ளி 2 வரை வச்சுட்டு ஒரு ரவுண்ட் போட்டுக்கலாம். ரவுண்ட் போட்டுட்டு பாடி வந்து இந்த மாதிரி வரைஞ்சிட்டு நீங்கள் அதுக்கு மூக்கு, கண், கழுத்து இதெல்லாமே வச்சுட்டு இறகுகளுக்கு வந்து இந்த மாதிரி பட்ஸ் மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் பட்ஸாக இந்த ரவுண்டு ஒட்டியே கொஞ்சம் சின்னதாக, அதை விட கொஞ்சம் பெருசாக, அதை விட கொஞ்சம் பெருசாக, அதை விட கொஞ்சம் பெருசாக, மேலே வர வர பெருசு பெருசாக போட்டுட்டு இப்போ இந்த கொண்டைக்கு இந்த மாதிரி ஒரு சுழி போட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே சின்ன சின்ன கோடு மாதிரி போட்டு விட்டிங்கன்னா அழகான கொண்டை ரெடி. அதுக்கு வந்து சின்ன சின்ன டாட் வச்சு இழுத்து விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். கீழே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கர்வ் போட்டு அதுக்குள்ளே செக்குடு போட்டுட்டு அதுக்கு ஒரு ஃப்ளவர் மாதிரி போட்டுட்டுடலாம். இப்போ இது எல்லாத்துக்குமே இந்த பட்ஸுக்கு நடுவில் கேப் இருக்கிறதுக்கெலாம் ஒரு சுழி போட்டு ஒரு கோடு மாதிரி விட்டுட்டு மேலேயும் ஒரு சுழி போட்டு ஆப்போசிட்டில் ஒரு சுழி போட்டு ஒரு கோடு விடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அந்த கழுத்துக்கு கீழே கொஞ்சம் கொஞ்சமாக நீட்டி விட்டுட்டு உள்ளே ஒரு டாட் வச்சுருங்க, அவ்வளோதான். நடுவில் ஒரு ஃப்ளவர் போட்டு ஒரு கோட்டை போட்டால் நடுவில் இருக்கிற இடமும் ஃபில் ஆயிரும். சும்மா இந்த ஒயிட் ஷேடே இந்த இறகுகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு உள்ளே ஒரு ரெட் கலர் ஒரு கர்வ் மாதிரி கொடுத்துட்டு க்ரீன் கலர் கொடுத்துக்கலாம். அதுக்குள்ளே கொஞ்சம் பிரைட்டாக தெரியும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி க்ரீன் கலர் கொடுத்துட்டா கொஞ்சம் பிரைட் ஆயிரும் அந்த இடமே. இப்போ இந்த உள்ளே இருக்கிற பூக்கு ஒரு ஆரஞ்சு கலர் கொடுத்துக்கலாம், அவ்வளோதான். இந்த கோட்டுக்கு மேலே ஒரு டாட் வச்சுக்கலாம். ரெண்டு சைடும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக டாட் வச்சு விட்டுடலாம். கீழே இருக்கிற ஃப்ளவருக்கும் நம்ம ஆரஞ்சு கலரே கொடுத்துடலாம், அவ்வளோதான். இந்த மூக்குக்கும் ஒரு காவி கலரோ ஆரஞ்சு கலரோ எது வேணாலும் கொடுத்துக்குங்க. கண்ணுக்கும் ஒரு காவி கலரில் ஒரு டாட் வச்சுட்டு உள்ளே இருக்கிற இந்த பூக்கும் ஒரு க்ரீன் கலர் கொடுத்துட்டா இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக தெரியும். இப்போ இந்த மூக்கில் ஒரு பூ எடுத்துகிட்டு போகிற மாதிரி நம்ம ஒரு சுழிச்சு விட்டு அதில் ஒரு பூ வச்சிடலாம். அந்த பூக்கும் கலர் கொடுத்துடலாம், அவ்வளோதான். பாருங்கள், இந்த கோலம் ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இது பிகினர்ஸ் கூட இதை போடலாம். ரங்கோலிங்கிறதே நம்ம போட போட டெவலப் பண்ணிக்கிறது தான். இப்போ இந்த பூக்கடியில் இப்படி ஒரு ரெண்டு சைடும் நீட்டி விட்டு நடுவில் நீட்டினீங்கன்னா அது ஒரு அந்த பேர்ட்ஸுக்கான கால் மாதிரி தெரியும். இப்போ கீழே இந்த மாதிரி சுழிச்சு விட்டு ஒரு ஃப்ளவர் போட்டு விட்டால் இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சுழிச்சு விட்டதில் இந்த மாதிரி டாட் வச்சிடலாம், அவ்வளோதான். இதுக்கு நடுவில் ஏதாவது ஒரு டிசைன் நான் இந்த மாதிரி போட்டு விடுறேன். போட்டு விட்டுட்டு ஒரு சின்ன பெட்டல்ஸ் மாதிரி போட்டு விடுறேன், அவ்வளோதாங்க. கோலம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு ஈஸியான சின்னதாக ஒரு கோலத்தோடு உங்களை மீட் பண்ணுறேன்.